ஓம் சாய்ராம். நான் நம்ம சேனலில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எப்படியாப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம சாய்பாபா நமக்கு உதவிக்கு வருவாங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம சாய்பாபா நம்ம கூடவே இருப்பாங்க, நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரு அற்புதமான விஷயத்தை நான் அவங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த சாய்ராமுக்கு கூட ரொம்ப ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் சாய்பாபா நேரடியாக வந்து உதவி செஞ்சுருக்காங்க. அவங்களோட பையன் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது அந்த பையனை காப்பாற்றி இவங்களுக்கு சாய்பாபா கூடவே இருந்து உதவி பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை அந்த சாய்ராம் அவங்களே நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த சாய்ராம் வந்து சென்னையில் இருக்காங்க. இவங்க பேர் கோமதி கோபிநாத். இந்த சாய்ராம் அவங்களுக்கு நடந்த அற்புதத்தை அவங்களே நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை நீங்கள் கேளுங்க.
16 வருஷமாக பாபாவை கும்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் சத்சரிதம் வந்து இது வரைக்கும் நான் படித்ததே இல்லை. ஆனால் 1.5 இயர்ஸ் முன்னாடி நான் சத்சரிதம் புக்கு வாங்கி அவரை வந்து நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து ராமநவமிக்காக ஒரு குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி இப்போ 27 ஏப்ரல் மார்ச் போச்சு பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணேன். 27th அன்னைக்கு அவங்க வந்து 5 சாப்டர் பர் டே அப்படி படிக்கிற மாதிரி இது பண்ணாங்க. பட் என்னால் 5 சாப்டர்ஸ்லாம் படிக்க முடியல. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் படிக்கலான்ற மாதிரி என்னால் ஒரு சாப்டர் தான் படிக்க முடிஞ்சுது. சரி, அதை வந்து நம்ம தவறாமல் டெய்லி ஒரு சாப்டர் வந்து கம்பல்சரி நம்ம படிக்கலாம் அந்த மாதிரி முடிவு பண்ணி, அன்றைக்கி என் பையனுக்கு உடம்பு சரியில்லாத அன்றைக்கி பார்த்திங்கன்னா தேர்டு டே, மூணாவது நாள் பாராயணம் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரைடேலேருந்தே அவனுக்கு வந்து ஃபீவர் இருந்தது. பட் நான் சிரப்பு ஊற்றுனதுனால அவனுக்கு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஒரு 10 o'clock போல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகலாம் அப்படின்னு சாட்டர்டே நினைக்கும் போது 8 மணிக்கு கரெக்டாக அவனுக்கு ஃபிக்ஸு மாதிரி வந்துடுச்சு. நல்ல வேளை நானும் என் பொண்ணு கூட இருந்தா, என் ஹஸ்பண்ட் மார்க்கெட் போயிட்டு இருந்தாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னு கத்துறேன் நான். அவனுக்கு அப்படியே கை காலெல்லாம் ஸ்ட்ரைட் ஆயிடுச்சு, கண்ணெல்லாம் மேலே போயிடுச்சு. அதை பார்க்கவே எனக்கு வாயில் வேற எந்த வார்த்தையுமே வரல. வெறும் சாய்ராம் சாய்ராம் வாங்க சாய்ராம் வாங்க சாய்ராம் வாங்க சாய்ராம்னு கூப்பிட்றேன் நான். அதுக்கப்புறம் என் பொண்ணு ஓடி போயிட்டு அந்த டைம்க்கு எனக்கு அது கூட தோணலை, என் பொண்ணுக்கு தோணியிருக்கு. என் பொண்ணு ஓடி போய் அந்த உதி எடுத்துன்னு வந்து நெத்தியில வச்சு விட்டுது. நான் போயிட்டு பூட்டு ஒன்று இருந்தது, ஒரு இரும்பு பூட்டு, அந்த பூட்டை எடுத்துன்னு வந்து அவன் கையில வச்சுட்டு என் பொண்ணு உதி எடுத்துன்னு வந்து வைக்கும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது, போய் சத்சரிதம் புக் எடுத்துன்னு வா போ, எடுத்துன்னு வா போ, அது மட்டும் நான் சொன்னேன். சொல்லிட்டு திருப்பியும் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னு கத்திக்கினே இருக்கேன். அப்புறம் என் பொண்ணு அந்த புக்கு எடுத்துன்னு வந்தோடனே அதை எடுத்து அவன் மேலே அப்படியே வச்சுட்டேன் நான். ஒரு கையில பூட்டு, ஒரு கையில புக்கு, அப்படியே அவன் மேலே வச்சுட்டேன். வச்சுட்டு யாருமே அவனை டச் பண்ண முடியாத அளவுக்கு அந்த புக்கை வந்து, அதாவது சாயே அவன் மேலே படுக்க வச்சிருக்க மாதிரி நான் வந்து புக் எடுத்துன்னு வந்து அவன் மேலே வச்சுட்டேன். ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இந்த சாய்ராம்ன்றதை தவிர என் வாயில வேற எதுவுமே வரல, என்னால் பேசவும் முடியல. அப்புறம் நான் அப்படியே அப்படியே இது பண்ணி சமாளிச்சின்னு என் பொண்ணுக்கு வந்து எங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ண, என் ஹஸ்பண்டுக்கு கூட ஃபோன் பண்ண சொல்லலை நான். எங்கள் பக்கத்து ஒரு 2 ஸ்ட்ரீட் தள்ளி எங்கள் மாமா இருக்கார், அவருக்கு தான் ஃபோன் பண்ணி வர சொல்லி சொல்ல சொன்னேன். என் பொண்ணை சொல்ல சொல்லிட்டு திருப்பியும் சாய்ராம் சாய்ராம் வாங்க சாய்ராம், வந்து காப்பாற்றுங்க சாய்ராம், என் பையனை காப்பாற்றுங்க சாய்ராம் அப்படியே தான் கத்திட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் என் பையன் அப்படியே தூங்குற மாதிரி அப்படியே கண்ணை மூடி தூங்குற மாதிரி இருக்கான். அப்படியே அமைதியாயிட்டான் அப்படியே ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம். அப்போ கூட நான் விடவே இல்லை, சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னு கத்திக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் அங்கிளும் என் சித்தி பையனும் ஓடி வந்தாங்க. ஓடி வந்து அவங்க வரும்போது இவன் வந்து கரெக்டாக தூங்குற மாதிரி இருந்தான், அமைதியாயிட்டான். அப்புறம் அவங்க விடவே இல்லை, வா வா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகலான்னு சொல்லிட்டு அவங்க என்ன கூட எதிர்பார்க்கல, அவங்க தூக்கி தோளில் போட்டுக்கின்னு 2 பேரும் 2 வீலரில் கிளம்பி போயிட்டாங்க. நான் ஆட்டோ கூட்டின்னு வந்தீங்களான்னு கேட்டேன், ஆட்டோவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க 2 பேர் 2 வீலரில் வந்தாங்க. அப்புறம் 2 வீலரில் உட்கார வச்சு ஒருத்தர் உட்காந்து ஒருத்தர் தோள் மேலே போட்டு இட்டுன்னு போயிட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா, என் பொண்ணும் கூடவே சைக்கிள் எடுத்துக்கின்னு அவளும் கிளம்பிட்டா பின்னாடியே. அப்புறம் நான் என்ன பண்ணேன், என்னோட சாயையும் நான் கூடவே கூட்டின்னு போறேன்னு சொல்லி என்னோட ஹேண்ட்பேக்கில் அந்த சத்சரிதம் புக்கு, உதி டப்பா, அப்புறம் அவனுடைய ரிப்போர்ட்ஸு, அது எல்லாத்தையும் என் ஹேண்ட்பேக்கில் போட்டுன்னு, கேஸு அப்போ வந்து சமைச்சிட்டு இருந்தேன், கேஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு வேக வேக வேகமாக வீடை வந்து பூட்டு வந்து பூட்டலை, நான் என்னோட ஹேண்ட்பேக்லேயே போட்டு எடுத்துன்னு போயிட்டேன். வெறும் சாவி வச்சு டோர் மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டு வெளியில வந்து பூட்டு வந்து பூட்டாமல் அப்படியே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு கீழே இறங்கி போகிறேன். போனாக்கா ஒரு வண்டியும் இல்லை, யாருக்கு ஃபோன் பண்ணுறது, எப்படி போகிறது? நான் நைட்டி வேற போட்டுட்டு இருந்தேன். சரி ஆட்டோ ஏதாவது வந்தால் ஏறிடலாம் அப்படின்னு பார்க்குறேன், ஒரு வண்டியும் இல்லை, ஒரு ஆட்டோவும் இல்லை. அப்புறம் எங்கள் வீட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவர் வந்து மார்க்கெட் போயிட்டு வந்தார். அவர்கிட்ட கேட்டேன், கொஞ்சம் என்னை அந்த ஹாஸ்பிட்டல் வரைக்கும் என்னை ட்ராப் பண்ணிடுங்க. அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு போகணும். ஸோ என்னதான் ஃபாஸ்ட்டாக நடந்தாலும் ஒரு 1/2 அன் ஹவர் எடுக்கும். அதனால் சரின்ட்டு அவர்கிட்ட கேட்டேன், கொஞ்சம் என்னை ஹாஸ்பிட்டலில் மட்டும் விட்ருங்கன்னு. அவருக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. மார்க்கெட் போயிட்டு வந்தார், இதோ இதை வந்து வீட்டில் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி போங்க அப்படின்னு அனுப்பிச்சி விட்டேன்.
நான் நின்றுனே இருக்கேன். ஒரு ஆட்டோ வந்து இந்த சந்து முனையில நிற்கிது. அந்த ஆட்டோ ஏறி போயிடலாமா அப்படிலாம் யோசிக்கிறேன். யோசிச்சுனே நின்றுனே இருந்தேன். யோசிச்சு நின்றுட்டே இருக்கும்போது அந்த திறந்த இந்த கதவு வந்து நான் எதுக்கு மூடுறேன்னு எனக்கு தெரியல. எங்கள் வீட்டு கேட்டை வந்து நான் மூடினேன். மூடிட்டு இந்த சைடு டேர்ன் பண்ணி நின்றுட்டு இருந்தேன். ஸோ பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா நான் சாதாரணமாக நிற்கிற மாதிரி தான் இருக்கும். நான் அழுகுறதோ இல்லை நான் வந்து யாருக்காகவோ வெயிட் பண்ணுற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நான் வந்து இவர் ஏன் லேட் பண்ணுறாரு, எங்கே போனார் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே நின்றுட்டு இருந்தேன். ஏதாவது வண்டி வருதா பார்த்துட்டே இருந்தேன். அப்போது டக்குன்னு என் பின்னாடி இருந்து ஒருத்தர் வந்தார். White and white dress போட்டு, சந்தன பொட்டு வச்சு, ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டு என் பின்னாடி வரவர் நின்று கூட பேசலை. வரும்போதே என்னமாச்சு அப்படின்னு தான் கேட்டார். நான் என்னை ஹாஸ்பிட்டல் வரைக்கும் ட்ராப் பண்ணிடுறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆ வாங்க அப்படின்னு சொன்னார். உடனே நான் அடுத்த செகண்ட், இது வரைக்கும் நான் யார் வண்டிலையும் அந்த மாதிரி ஏறினதே கிடையாது. அடுத்த செகண்டே அவர் வண்டியில ஏறிட்டு அதுக்குள்ள அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்தவர் வந்தார். வந்தோடனே நான் இவரோட போறேங்க, ரொம்ப thanks அப்படி சொல்லிட்டு நான் அவரோட கிளம்பி போயிட்டேன். எனக்கு கன்ஃபார்மா தெரியும் அது வந்து சாய் தான் அப்படின்னு. எனக்கு கன்ஃபார்மா தெரியும். நான் ஒரு ஷோல்டர்ல நான் கை வச்சிருந்தேன். ஏன்னா எனக்கு கன்ஃபார்மா தெரியும் அது சாய் தான் அப்படின்னு. அப்போ போற வழியில வந்து அவர் கேக்குறாரு, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாரு. அதாவது ரொம்ப நாள் பழக்கப்பட்டவங்க பேசுவாங்க பாத்தீங்களா, ஒரு புது ஆள் வந்து புது ஆள் கிட்ட இல்ல யாரா இருந்தாலுமே ஒரு நைட்டி போட்டு நின்னுக்கிற பொண்ணுகிட்ட யாரும் இந்த மாதிரி கேட்டு ஏத்தின்லாம் போக மாட்டாங்க வண்டியில. அப்படியே ரொம்ப நாள் பழக்கப்பட்டவங்க கேக்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாரு. நான் சொல்றேன், இந்த மாதிரி என் பையனுக்கு ஃபிக்ஸ் வந்துச்சு, அதனால ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்காங்க, அதனால தான் நான் போயின்னு இருக்கேன் இப்போ அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் சொல்றாரு, அதெல்லாம் ஒன்னும் ஆகாதுமா, அதெல்லாம் ஒன்னும் ஆகாது, அவன் நல்லா ஆயிடுவான் அப்படி சொல்றாரு அவரு. எனக்கு அப்பதான் கொஞ்சம் உயிரே வந்தது. அவர் வாயிலேருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்தோடனே எனக்கு சாயியே சொன்ன மாதிரி, அது வந்து வேற யாரும் இல்லை, சாய் தான், அவரே சொல்லிட்டாரு. அப்ப எனக்கு வேற என்ன வேணும்? அப்போ நான் வந்து அப்பதான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்து 10 மினிட்ஸ்ல ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். வந்தோடனே நான் இறங்கிட்டு உங்க பேர் என்னன்னு கேட்டேன். அவர் வந்து ஆனந்தம் அப்படின்னு சொன்னார். நான் ரெண்டாவது வாட்டியும் கேட்குறேன், என்ன ஆனந்தா அப்படின்னு கேட்டு, இல்லை ரெண்டாவது வாட்டியா என்ன பேரு அப்படின்னு கேட்குறேன். ஆனந்தம் அப்படின்னு சொல்றாரு. ஆனந்தம்னு பேர் வைப்பாங்களா? நான் அதெல்லாம் யோசிக்கல, ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் உள்ள போயிட்டேன். நான் ஹாஸ்பிட்டல் உள்ள போனோடனவே என் பையனை பார்த்துட்டு அவன் வந்து ரிலாக்ஸாக அவன் கையிலலாம் அதுக்குள்ளே ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றிட்டாங்க. ரிலாக்ஸாக தூங்கிட்டு இருந்தான். எனக்கு அவனை பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வெளியில் உட்காந்து அழுதேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் சண்டை வந்துச்சு. அங்கே அவர் கேட்குறாரு, சாய்பாபா சாய்பாபான்னு சாய்பாபாவை வேண்டியே, என் பையனை என்ன பண்ணி வச்சுக்கிறாரு பாரு, எங்கே காப்பாற்ற வந்தார் அவரு அப்படின்னு கேட்குறாரு என் ஹஸ்பண்ட். அப்போது எனக்கு சாய்பாபாவை பற்றி சொன்னால் மட்டும் எனக்கு கோவம் வந்துடும். அப்போ நான் சொன்னேன், அவர் தான் காப்பாற்றினாரு, வேற யாரு காப்பாத்தினா, அவர் தான் வந்து காப்பாத்தினாரு அப்படின்னு ஹாஸ்பிட்டல்லையே நான் சண்டை போட்டேன். என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் சண்டை. அதுக்கப்புறம் எல்லாரும் சமாதானம் பண்ணாங்க. இது அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வேற ஹாஸ்பிட்டல் மாத்துன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட்டு சரியில்லை. ஒரு நைட்டு ஃபுல்லா அவனுக்கு ஜுரம் இருந்தது. அந்த சாட்டர்டே ஃபுல்லா, சாட்டர்டே காலைல சேர்த்தோம், சாட்டர்டே நைட்டு ஃபுல்லா அவனுக்கு ஃபீவர். 103 102 இருந்தது. ஆனால் உடனே வந்து நம்ம வேற ஹாஸ்பிட்டலில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி நாங்கள் சைல்டு ட்ரஸ்ட்டுக்கு மாற்றணும். அங்கே வந்து பாபா முடிவு பண்ணி தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்களை அனுப்பிச்சிருக்காரு. அங்கே போனவுடனே என் பையனுக்கு இது வரைக்கும் எடுக்காத ஸ்கேன், கண்ணு செக் பண்ணாங்க, ஸ்கேன் எடுத்தாங்க, எல்லாமே செக் பண்ணுறாங்க. இது வரைக்கும் என் பையனுக்கு அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் நான் பண்ணதே இல்லை. ஸோ இது எல்லாமே பாபாவோட செயல்தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் எனக்கு ஒரு டெஸ்ட் கூட வச்சிருக்கலாம். நான் இப்படி பண்ணா நீ யாரை கூப்பிடுற, யாரை வந்து கும்பிடுற, யாரை கூப்பிடுறன்னு பார்க்கலாம் அப்படின்னு கூட ஒரு டெஸ்ட் வச்சிருக்கலாம். இல்லைன்னா இத்தனை வருஷம் இல்லாம சத்சரிதம் படிக்கிறல்ல, இப்போ நான் நீ எப்படி படிக்கிறேன்னு பார்க்குற, இப்போ நீ படிக்கிறியா இல்லையா பார்க்குற, அப்படி கூட ஒரு டெஸ்ட் வச்சிருக்கலாம். ஆனால் நான் அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டின்னு போயிட்டேன். இன்னி வரைக்கும் மிஸ் பண்ணாம டெய்லி ஒரு ஒரு சாப்டர் வந்து படிக்கிறேன். அதனால அவர் வந்து எனக்கு வச்ச டெஸ்ட்ல நான் வந்து வின் பண்ணிட்டேன். இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்றேன்.
சாய்ராம் எல்லாருமே கேட்டிருப்பீங்க, எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் பாபா அவங்க கூடவே இருந்து அவங்க பையனையும் காப்பாற்றி அவங்களுக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சுருக்காங்க. இதுதான் சாய்ராம் நம்ம சாய்பாபா. சாய்பாபாவை நம்ம நம்பணும் அப்படின்னா கண்டிப்பாக பாபா ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம கண்டிப்பாக உதவி செய்வாங்க. பாபாவை எப்பயுமே நம்புங்க சாய்ராம். பாபா கூடவே தான் இருக்காங்க. பாபாவை நம்புவோம், பாபாவுடன் இணைந்திருப்போம். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.